இந்தியாவில் கோவில்களுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான கோவில்கள் இருக்குது. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஏதாவது ஒரு சிறப்பு கதை இருக்கும். சில கதைகள் புராணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், சில கதைகள் வரலாறு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் சில கோவில்களினுடைய கதைகள் மட்டும்தான் நம்பவே முடியாத மர்மம் நிறைந்த கதைகளாக இருக்கும். அந்த மாதிரி மர்மம் நிறைந்த ஒரு கோவில் தான் கக்கன்மாத் சிவன் கோவில். அப்படி என்ன இந்த கோவிலை பற்றி நம்பவே முடியாத மர்மம் அப்படின்னு பார்த்தா, இந்த கோவில் ஒரே இரவில் அதுவும் பேய்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. பேய்களால் கோவிலுக்குள்ளேயே நுழைய முடியாது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்க பேய்கள் எப்படி இந்த கோவிலை கட்டுச்சு? முதல்ல பேய்கள் எதுக்காக இந்த கோவிலை கட்டணும்? இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் Claret, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sarakku Kappal. மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் நகரத்தில் இருந்து அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சிகோனியா அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலினுடைய பெயர் கக்கன்மாத் சிவன் கோவில். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களில் இந்த கோவில் ரொம்பவே முக்கியமான ஒன்று. சுற்றுலா பயணிகள் கிட்டையும் இந்த கோவில் ரொம்பவே ஃபேமஸ். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கோவில் பேய்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுற கதை தான். பொதுவாக ஒரு கோவில் அல்லது கட்டிடம் எப்படி கட்டுவாங்க அப்படின்னா, கற்களை ஒன்று ஒன்றா அடுக்கி அதுக்கு இடையில சுண்ணாம்பு, சிமெண்ட் இதெல்லாம் கலந்து கட்டுவாங்க. ஆனால் இந்த கக்கன்மாத் கோவிலில் கற்களை ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சிருப்பாங்களே தவிர இடையில சுண்ணாம்போ சிமெண்ட்டோ இல்லாம தான் இந்த கோவிலை கட்டி வச்சிருப்பாங்க. இதுதான் இந்த கோவிலை பற்றின மர்மத்தையும் அதிகப்படுத்துது. இந்த கோவிலை பற்றி இரண்டு விதமான கதைகள் சொல்றாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கோவிலை சிவபெருமான் தான் பேய்களுக்கு கட்ட சொல்லியே ஆணையிட்டாராம். அதுவும் விடியறதுக்குள்ள எனக்கு ஒரு கோவில் கட்டப்படணும் அப்படின்னு ஆணையிட்டாராம். பேய்கள் கோவிலை கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே விடிஞ்சிட்டதுனால இந்த கோவிலை அப்படியே விட்டுட்டு இந்த பேய்கள் போயிருச்சான். இந்த கோவிலை பார்த்தா முழுமையா கட்டி முடிக்கப்படாத மாதிரி இருக்கும். அதுக்கு காரணமும் இதுதான். இன்னொரு கதை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கோவிலை பதினொன்னாவது நூற்றாண்டுல வாழ்ந்த கச்வாகா வம்சத்தினுடைய மன்னர் கீர்த்தி அவருடைய மனைவிக்காக கட்டினது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கீர்த்தி மன்னரினுடைய மனைவி கக்னாவதி சிறந்த சிவபெருமான் பக்தை. அது மட்டும் இல்லாம சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் சிவபெருமான் கோவில் இல்லை அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டதுனாலதான் இந்த மன்னர் இந்த கோவிலை கட்டினார் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கதையும் சொல்லப்படுது. இந்த இரண்டு கதையில அளவுக்கு அதிகமா நம்புறது முதல்ல சொன்ன பேய்களால கட்டப்பட்டது அப்படிங்கிற கதையை தான். காரணம், விஞ்ஞானிகளால கூட இந்த கோவிலை எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு நம்ப முடியாத மாதிரி கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி நடுவுல சிமெண்டோ கலவையோ இல்லாம இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதனால எல்லாருமே இந்த கோவில் பேய்களால கட்டப்பட்டது அப்படிங்கறத தான் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதுதான் இந்த கோவிலை காப்பாத்துது அப்படிங்கறதையும் ஒரு சில பேர் நம்புறாங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற கோவில்கள் உடைஞ்சிருந்தாலும் இது மட்டும் இன்னும் உடையாம அப்படியே பாதுகாப்பாகவும் இருக்குதான். எல்லாத்துக்கும் மேல இந்த கோவிலினுடைய வளாகத்துல இருந்து யாராவது ஏதாவது ஒரு கல்லை எடுத்தா கூட இந்த கோவிலினுடைய ஒட்டுமொத்த கல்லுமே நடுங்க தொடங்குமா. அதனால யாருமே இந்த கோவிலில் இருந்து எந்த ஒரு கல்லையுமே எடுக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாம் தான் இந்த கோவிலை பாதுகாப்பாகவும் வச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்புறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல இன்னும் எக்கச்சக்க மர்மமான கோவில்கள் இருக்கு. உங்களுக்கு எந்த கோவிலை பத்தி தெரியணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம Sarakku Kappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.